ஏங்க, பெரியார் குறிச்சி இப்போ ஒரே நோய் மாதிரி எங்கே பார்த்தாலும் பரவிக்கிட்டே இருக்குது இந்த பேச்சு. பெரியாரை பற்றி அப்படியெல்லாம் பேசுகிறாங்களே அவதூறாக, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அதாவது உள்ளத்தை சொன்னால் மேற்கோள், இல்லாததையும் பொல்லாததையும் சொன்னாக்கா அது அவதூறு. இப்போ அந்த அவதூறுக்கு ஆதாரம் காட்டுங்கிறாங்க. ஆனால் அப்படி சொன்னவங்க மேலும் மேலும் அவதூறு இருக்குது காட்டுறாங்களே, இதுக்கு பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அதை சொல்கிறது விதியில் நம்பிக்கை உடையவங்க விதின்னு நினச்சிக்க வேண்டியதுதான். மற்றவங்களுக்கு அது சதி தான், அதில் சந்தேகமே இல்லை. யாரோ ஒருத்தர் மேலிடத்திலிருந்து இவங்களுக்கு கிடிக்கப்படி போட்டு, ஏன்னா ஏகப்பட்ட கோளாறு, ஏகப்பட்ட அசிங்கங்கள், ஏகப்பட்ட நடைமுறைகள், இதையெல்லாம் கொண்டவங்கெல்லாம் அதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு பல பிழைப்பு நடத்துகிறவங்க, அரசியலை வச்சு தப்பிக்கிறதுக்கு பல பல உத்திகளை கையாளுவாங்க. அந்த உத்தி தான் இது. மேலேருந்து இயக்குறாங்க. இல்லைன்னா இவங்க வம்பில் மாட்டிக்குவாங்க. ஏன்னா அவங்கள்ட்ட நிறைய இருக்குது. யாருன்னு குறிப்பிட விரும்பல, நிறைய பேர் இருக்காங்க. ஒருத்தரில் ஒருத்தர் ம முன்னணியில் இருப்பார், மற்றெல்லாம் பின்னணியில் இருப்பாங்க. உண்மையிலேயே பெ பெரியாரை பற்றி சொல்லணும்னா எல்லாம் உலகம் அறிஞ்சது. அவர் வந்து குறையே இல்லாதவர் அப்படிங்கிறவங்க அந்த கட்சியை சார்ந்தவர்கள் கூட அப்படி சொல்கிறதில்ல. பெரியாரே நான் சொல்கிறது சரியாக இருந்தால் எடுத்துக்க, இல்லாட்டினா விட்டுரு அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. அது ஒரு ஒரு பகுத்தறிவுவாதி அவர். கிட்டத்தட்ட சொல்ல போனோம்னா ஒரு புத்தர் இந்தியாவில் ஒரு பகுத்தறிவு வெளிச்சத்தை உண்டு பண்ணார். அதிலேருந்து நிறைய பேர், பெரியார் மட்டும் செய்யலைங்கிறது உண்மை. நிறைய ராமானுஜர் சாமியை ஒழிச்சு பாடுபட்டிருக்கிறார். ராமலிங்க அடிகளார் அவர்கள் வள்ளலார் பாடுபட்டிருக்கிறார். பாரதியார் கூட பாடுபட்டிருக்கிறார். நிறைய பேர் பாடுபட்டிருக்கிறார்கள். பார்ப்பனர்கள் கூட ஜாதியை ஒழிப்பதற்கு பல பேர் பாடு பாடுபட்டிருக்கிறார்கள். பல பேர் அந்த சேத்திலேயே சகதியிலேயே இருந்துக்கிட்டு வேறு அறிவில்லாதவன் மட்டும்தான் அதில் இருக்கான். மற்றவங்கெல்லாம் நல்ல நேரு நேரு பிரான் இப்படி இருக்காங்க. அதில் பெரியார் வந்து ஒரு தனித்துவம் மிகுந்தவர். தம எல்லாரும் சித்த மருத்துவம் பண்ணிட்டாங்க. ராமலிங்கர், ராமானுஜர், பாரதியார், இன்னும் பல பல பெரியோர்கள் எல்லாம் இந்திய தமிழ்நாட்டு அளவில் செஞ்சுட்டாங்க. அது பலிக்கல. பெரியார் அறுவை சிகிச்சை செஞ்சு காப்பாற்றினார். சித்த மருத்துவம் செய்ய ப பயன்படலை, அறுவை சிகிச்சை. அதனால தான் இன்றைக்கு பல பெண்கள், இன்னும் சொல்லப்போனால் குறிப்பாக இதை பற்றி பேசுவதற்கு நிறைய நாட்டில் இருக்காங்க, ஊடகங்கள் இருக்குது. நம்முடைய தொலை ஊடகத்தின் வாயிலாக சில கருத்துக்களை ஒரு நன் பொது நன்மை கருதி மக்கள் அமைதியாக வாழ வேண்டும் என்பது கருதி சொல்லுகிறேன். என்னுடைய கடமை என்று ஒன்று இருக்கிறது. நான் பெரும் புலமை படித்து புலவர் படித்து பட்டங்கள் பெற்றவன். பல புலவர்களை பெரியாரை பெரியார் புலவர் குழந்தை, அவர் மாதிரி இலக்கண புலமை உள்ளவர் ரொம்ப குறைவு. அவர் அங்கே இருந்தவர். பாரதிதாசனை பற்றி சொல்லணுமா, பெரியார்கிட்டேயே இருந்தவர். அவரை விட பெரும்புலவன் யார் இருக்கிறார்? தமிழ்நாட்டில் ஒரு பாரம்பரியத்தையே இப்படிப்பட்டவர்களெல்லாம் சொல்கிறத கேட்காம ஏதோ சில அரசியல்வாதிகள் அரசியலுக்காக சுய நன்மைகளுக்காக தற்குறித்தனமாக பேசுவதையெல்லாம் கண்டு ஏமாற மாட்டார்கள் என்பது உறுதி. எல்லோரும் செய்த அயோத்தி ராம பண்டிதர், இன்னும் இங்கே நிறைய பேர்கள் தீண்டாமையை ஒழிப்பதற்கு, பிற்போக்குத்தனத்தை ஒழிப்பதற்கு, பகுத்தறிவு வளர்ப்பதற்கு எல்லாவற்றையும் முன்ன இருந்திருக்கிறார்கள். அந்த நிலத்தில் ஒரு பெரிய ஒரு கட்டமைப்பை உருவாக்கி அதன் மூலமாக ஒரு பெரிய தனித்துவ தன்மையோடு ஒரு புரட்சியை உண்டாக்கி அதன் மூலமாக தமிழ்நாட்டில் தலை நிமிர்ந்து வாழ்கின்ற ஒரு தன்மானத்தை உருவாக்கியவர்களில் முக்கியமானவர் பெரியார். அவ்வளோதான். நாங்கள்லாம் திருவள்ளுவரை தான் முதல்ல வச்சுக்குவோம். மற்றவர்களை எல்லாம் எந்த வேற்றுமையும் பார்க்காமல் ஒவ்வொரு வரிசையாக வைத்திருப்போம். அதில் பெரியாரும் இன்றைய இன்றைய நிலையில் ஒருவர் என்பதிலே கொஞ்சம் கூட ஐயமில்லை. அவரை குறைத்து சொல்லுவது, குறைத்து மதிப்பிடுவது என்பது மிகவும் ஒரு ஒரு நல்ல செயல் அல்ல. இன்னும் சொல்லப்போனால் கீழ்த்தரமான செயல் என்பதிலே ஐயமில்லை. நன்றி, வணக்கம். ஒன்று நிறைவாக சொல்ல வேண்டியிருக்கிறது. அதாவது சில இவர்களை போன்றவர்களை சிலரை தெருவுக்குள் என்னடா செஞ்சு பெரியார் கிழிச்சிட்டார் அப்படின்னு முழங்குறாங்கல்ல, அவங்களுக்கு ஆக மட்டும் இந்த பதிவு பதிவு அதோடு நிறைவு செய்து கொள்கிறாங்க. எனக்கு அந்த வேலை கிடையாது. நூல்கள் எழுதுவது, மக்களுக்கு நன்மைகள் செய்வது, என்னால் முடிந்ததை சமூகத்துக்கு செய்வது, இதுதான் நான். எனக்கு ஒரு பெரிய கட்சி இது இதெல்லாம் முதல்ல பிடிக்கிறது இல்லை. எனக்கு இந்த அரசியலே பிடிக்காது. அதாவது இவர்களெல்லாம் தெருவிலேயே போக முடியாது என்ற நிலையில் இவர்களையெல்லாம் தேரிலே உட்கார்ந்து ஊரிலே பவனி வர செய்த ஒன்று போதாதா, என்ன கிழிச்சிட்டாங்க? இதுக்கு ஒரே பதில். இன்னொன்று நிறைவாக சொல்லிக் கொள்கிறேன். ஒரு ஒப்பீடு என்பதற்கு ஒரு கொஞ்சமாவது தெளிவு வேணும், தெளிவு வேணும், அறிவு தெளிவு வேணும். அறி படிச்சிருந்தால் கேட்டிருந்தால் மட்டும் அரைக்குறையான அறிவை வச்சுக்கிட்டு பேசக்கூடாது. அதாவது கிளி இருக்குது, அது கி கிளிங்கிற மயில் இருக்குது, அதுக்கிட்ட போய் இந்த மயில் குரல் நன்றாக இல்லை அப்படிங்கிறது. குயிலுக்கிட்ட போகிறது, இந்த குயிலை பார்த்தால் அசிங்கமாக இருக்கிறது, இது இப்படி இருந்தது அப்படி இருந்தது, இதனுடைய அழகு சரியில்லை என்பது. எதை எதை எதோடு ஒப்பிடுவது என்பதில்லை. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு தனித்தன்மை. குயிலிடம் குரல் இனிமை, மய மயிலிடம் அழகு இனிமை, தோற்றம் இனிமை. அதனால் இந்த இதையெல்லாம் ஒப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்கன்னா அவர்கள் நினைப்பது வந்து அவர்கள்லாம் அப்படி முட்டாள்கள்னு நான் சொல்ல மாட்டேன். ஏதோ ஒரு எண்ணத்தை உருவாக்குவதற்காக, குழப்பத்தை விளைவிப்பதற்காக செயல்கிறார்கள் என்பதே பொருள். ஏனென்றால் மக்களை முட்டாளாக நினைக்கிறார்கள். அதுதான் ரொம்ப வேதனையாக இருக்குது. இதையெல்லாம் சொன்ன மக்கள் இல்லாததையும் பொல்லாததையும் அவதூறு பரப்பிவிட்டால் மக்கள் நம்பி விடுவார்கள். எனவே மற்ற மக்களை முட்டாள்களாக்குகின்ற அறிவாளிகளாக தங்களை காட்டிக்கொள்கிறார். இது இதுவும் சரியானதல்ல. நன்றி, வணக்கம்.